எந்த ஒரு கடினமான சூழலையும் எதிர்த்து சமாளித்து வளரும் திறன் கொண்ட ஒரு மரம் என்றால் அது வேப்ப மரம்தான். வேப்ப மரத்தின் பழங்களை காக்கை, குருவி என சகல பறவைகளும் விரும்பி தின்னும். தின்றுவிட்டு அவை போடும் எச்சத்தில் வளர்ந்து விழும் வேப்ப மரத்தின் விதைகள் ஒரு மிகப்பெரிய மரமாக செழித்து வளரும். வீட்டின் முற்றத்தில் ஒரு வேப்ப மரம் இருந்தாலே போதும், அது பல நோய்களை தடுக்கின்றது. வேப்ப மரத்தின் இலை, பூ, பழம் என சகலமும் மருத்துவ குணம் கொண்டது. வேப்பம்பூ ரசத்தின் சுவையோ அலாதி. வேப்ப மரம் நடுவதும் அதை பராமரிப்பதும் மிக மிக எளிது. குளிர்காலம் முடிந்து பூக்கள் பூத்து குலுங்க துவங்கும் காலம்தான் வசந்த காலம். அது நேற்றுதான் துவங்கியது. நம் வீட்டு முற்றத்தில் இருக்கும் வேப்ப மரத்தில் பூக்கள் பூக்கத் தொடங்கிவிட்டன. மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்களின் அரசவை பூ கூட வேப்பம்பூதான். தென் மாவட்டத்தில் பெரிய திருவிழா என்றால் அது மதுரை சித்திரை திருவிழாதான். சித்திரை திருவிழாவின் முக்கிய அம்சமாக மதுரையில் இன்று மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம் நடந்தது. மதுரை மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம் அன்று அம்மனுக்கு வேப்பம்பூ தான் மாலையாக சூடப்படும். வேப்பம்பூ மாலை சூழ மீனாட்சி கையில் செங்கோல் தரப்படும். அந்த அளவிற்கு பாண்டிய பேரரசில் வேப்பம்பூவிற்கு தனி பெரும் இடம் இருந்தது. பாண்டிய மன்னர்களின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு நிகழ்விலும் வேப்பம்பூ கண்டிப்பாக இடம்பெறும். போருக்கு போகும்போது கூட வேப்ப மரத்தின் பூக்களை தான் மாலையாக தொடுத்து அணிந்து செல்வார்கள். அந்த அளவிற்கு பாண்டிய பேரரசில் வேப்பம்பூவிற்கும் வேப்ப மரத்திற்கும் பெரிய மரியாதை இருந்தது. சித்திரை திருவிழாவில் மீனாட்சியின் அருளை பெறவும், கோடையில் வெப்பத்தை தணிக்கவும், குளிர்மழை வரவும் ஆளுக்கொரு வேப்ப மரங்கட்டை நன்று வளர்ப்போம். அப்படி நாம் நட்டு வைக்கும் வேப்பஞ்செடி வளர்ந்து மரமாகி பூ பூக்கையில் அந்த வேப்பம்பூவை தேடி மதுரை மீனாட்சி அம்மனே நம் இல்லம் தேடி வருகின்றாள்.